ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பார்கள். அன்புக்குரியவர்களே, உங்களது முகம் போராட்டம், சோதனை, ஏமாற்றம், தோல்விகளால் சோர்ந்து போய் செத்த முகமாய் காணப்படுகிறதா? நீங்கள் செய்ய வேண்டியது சங்கீதம் 34 அதனுடைய 5ஆம் வசனம் இவ்வாறாக சொல்கிறது: அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. அன்புக்குரியவர்களே, நாம் எந்த சூழ்நிலையிலும் பார்க்க வேண்டிய ஒரே முகம் ஆண்டவருடைய முகமாகும். ஏனென்றால் அவரை நோக்கி பார்த்த முகங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போனதில்லை. அவர் நமது நல்ல தகப்பன். எனவே நமது உள்ளத்தின் எண்ணங்கள், ஏக்கங்களை கூட அறிந்திருக்கிறபடியினால் உங்களை விடுவித்து உங்கள் முகத்தை பிரகாசிக்க பண்ணுவார். எண்ணாகமம் 29ஆம் அதிகாரம் அதனுடைய 9ஆம் வசனத்தின்படி, அப்படியே மோசே ஒரு வெண்கல சர்ப்பத்தை உண்டாக்கி அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வைத்தான். சர்ப்பம் ஒருவனை கடித்தபோது அவன் அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்து பிழைப்பான். அன்புக்குரியவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவருக்கு விரோதமாக பாவம் செய்து கொள்ளிவாய் சர்ப்பங்களாலே சாகும்போது அதிலிருந்து தப்புவிக்க ஆண்டவர் வெண்கல சர்ப்பம் ஒன்றை செய்து வைக்க சொல்லுகிறார். அவ்வாறு வெண்கல சர்ப்பத்தை பார்த்தவர்கள் பிழைத்து கொண்டது உண்மை என்றால், அன்புக்குரியவர்களே, நாமும் நம்முடைய எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கும்போது அவர் நம்மை விடுவிப்பது அதிக நிச்சயமல்லவா? எனவே எல்லா சூழ்நிலையிலும் எந்த காரியமாக இருந்தாலும் எந்த வேதனை நேரத்திலும் இயேசுவையே நோக்கி பார்ப்போம். ஏனென்றால் அவர் நம்மை விடுவிப்பது நிச்சயம். ஏனென்றால் அவர் நம் தகப்பனாக இருக்கிறார். அவர் நம்மை நிச்சயமாக விடுதலை செய்வார். சங்கீதம் 34:5 அவரை நோக்கி பார்த்த பிரகாசமடைந்தார்கள். நாமும் அவர் எல்லா சூழ்நிலையிலும் அவரை மாத்திரமே நோக்கி பார்ப்போம். நம்முடைய முகத்தை பிரகாசமடைய செய்வார். இயேசுவின்.